பா.ஜ.க என்பது ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு அரசியல் சூழ்ச்சி. இந்த நாட்டுல ஒரு சண்டை ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. அந்த சண்டை என்ன சண்டைனா, சமத்துவத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் இருக்க சண்டை. கண்டிப்பாக இது ஒரு வெற்றி கூட்டணி, ஒரு அருமையான வெற்றியை திருவள்ளூர் தான் நம்பர் 1 கான்ஸ்டிடுவன்சி, நம்ம ரிசல்ட்லேயே நம்பர் 1 ஆக வருவோம். அதற்கு
முகவரி நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் பட்டாபிராமில் நடந்த ஒரு அறிமுக கூட்டத்தில் மிக அற்புதமான ஒரு ஸ்பீச், அதாவது ஒரு பேசியிருக்கிறார். அதாவது இந்திய கூட்டணிக்கும் பிஜேபி கூட்டணிக்கும் இடையில் நடப்பது அரசியல் சண்டை அல்ல, அது அரசியல் கிடையாது, அது சித்தாந்த போர். சமத்துவத்திற்கும் ஆதிக்கத்திற்கும் இடையில் நடைபெறுகின்ற ஒரு பெரிய போர். ஆதிக்க மனப்பான்மை கொண்ட பிஜேபியை கடந்த 10 ஆண்டு காலம் நாம் அனுமதித்து விட்டோம். பிஜேபி என்பது ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது அரசியல் சூழ்ச்சி. அதனால் அந்த கட்சியை நம்பி நம்ம 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை அவர்களிடம் ஒப்படைத்து இந்த நாடு பாழாகிவிட்டது. ஆதிக்க மனப்பான்மையோடு திமிரோடு அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சித்தாந்த போர், சமத்துவத்திற்கும் ஆதிக்கத்திற்கும் எதிரான இந்த போர் இன்று நேற்று தொடங்கியது அல்ல, புத்தர் காலத்திலேயே தொடங்கியது. புத்தர் சமத்துவத்திற்காக வலியுறுத்தி இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்தார். அதனைத் தொடர்ந்து அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வரை அந்த சமத்துவத்திற்கான அந்த கட்டமைப்பை இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமத்துவத்திற்கு எதிரான ஒரு போர்தான், எதிராக நடந்து கொள்ளும் மனப்பான்மை, ஆதிக்க மனப்பான்மை தான் பிஜேபி என்று அந்த காணொலியில் மிக அற்புதமாக பேசியிருக்கிறார். அதை நீங்களும் கேட்டு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.
முதலில் இது எனக்கு பழக்கம் இல்லாத ஊர் இல்லை, எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஊர். இன்ஃபேக்ட் ஆவடி வந்து எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஊர். என்னுடைய அக்கா எல்லாரும் இங்க இருக்காங்க. இதே பட்டாபிராமில் தான் ஒரு ஒரு விடுமுறைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். அந்த Perambur to Avadi siding train தான் எங்களுடைய பொழுதுபோக்கு. அதாவது சைடிங் ட்ரெயின் எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன், காலியாக இருக்கும் சைடிங் ட்ரெயின். அந்த மாதிரி ஒரு பழக்கப்பட்ட இடத்தில் இது மாதிரி ஒரு மீட்டிங்ல நான் வந்து பேசுவேன்னு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைச்சு பார்க்கல. 5 வருடங்களுக்கு முன் நான் வந்து மங்களூர் மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியராக உட்கார்ந்துருந்தேன்.
அப்போ நீங்க என்ன வந்து கேட்டிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நாள் வருமான்னு கேட்டிருந்தா யாருமே கணிச்சிருக்க மாட்டாங்க, எங்க வீட்லயும் கணிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை, அரசியல் சூழல் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்றால், நாங்கெல்லாம் இப்போ இறங்கி வர வேண்டிய நிலைமைக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா இப்போ நம்மை ஆட்கொண்டிருப்பது ஒரு அரசியல் சண்டை இல்லை, அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அரசியல் சண்டைகளை நம்ம நிறைய பார்த்திருக்கோம், அரசியல் கட்சிகளையும் நிறைய பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்தியா என்னும் ஒரு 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 சிந்தனையையே ஆட்கொண்டிருப்பது பாஜக என்பது ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு அரசியல் சூழ்ச்சி. இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய, ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் திருப்பி திருப்பி இதை ஏன் சொல்றேன்னா, இந்த தேர்தலையும் யாரும் வந்து ஒரு சாதாரண தேர்தலா பார்க்க வேண்டாம். இது ஒரு முக்கியமான தேர்தல். நம்மளுடைய சித்தாந்தத்தை, நம்மளுடைய நாட்டின் எதிர்காலத்தை, நம் குழந்தைகளின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகும் ஒரு தேர்தல். சிம்பிளா சொல்ல போனா, இந்த நாட்டுல ஒரு சண்டை ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. அந்த சண்டை என்ன சண்டைனா, சமத்துவத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் இருக்க சண்டை. அந்த சண்டைக்கு வந்து வரலாறுல பலவிதமான பெயர்கள் உண்டு. நீங்க புத்தரை பத்தி படிச்சிருப்பீங்க. புத்தர் வந்து என்ன பண்ணாரு? அதே தான் பண்ணாரு. ஆதிக்கத்தை எதிர்த்து அவர் சமத்துவத்தின் வழி வந்தார். அவர் ஒரு மார்க்கத்தையே உருவாக்கினார். இந்த நாட்டில் அந்த சண்டை ரொம்ப காலமாக நடந்துட்டு வருது. இன்னைக்கு காலகட்டத்துல அந்த சமத்துவத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் இருக்கும் சண்டை தான் இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் இருக்கும் சண்டை. அது அப்படிதான் பார்க்கணும். இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு நடக்கும் சண்டை இல்லை. இன்னைக்கு இந்த அரங்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்கள 80% சமத்துவம் என்னும் ஒரே ஒரு சிந்தனையிலால் இங்க எல்லாம் நம்ம ஒன்னா உட்கார்ந்து இருக்கோம். 40, 50, 60 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அரங்கத்துல பாதி பேர் இங்க சமமா உட்கார்ந்து இருக்க முடியாது. இது எனக்கும் பொருந்தும், இங்க இருக்க பல பேருக்கும் பொருந்தும். அதனால இன்னைக்கு நாம இந்த நிலைமை உட்கார்ந்து இருக்கோம்னா அந்த அரசியல் சித்தாந்தம் இந்த இந்தியா கூட்டணியின் சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தில் வளர்ந்ததுனாலதான் நம்ம ஒழுங்கா இருந்தோம். என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க, சார் நீங்க பெரிய தியாகம் பண்ணிட்டீங்க, என்னுடைய பெரிய தியாகம் பண்ணதுனால. நான் சொல்றேன், நான் என்ன எப்படி பாக்குறேன்னா, பல பேர் பண்ண தியாகத்தாலதான் நானே இங்க இருக்கேன். நான் இங்க சும்மா வந்துடல. 70-50 வருஷம் முன்னாடி எத்தனை பேர் என்ன தியாகம் பண்ணாங்களோ எனக்கு அந்த அரசியல் சூழ்நிலை கிடைச்சது, படிப்பு கிடைச்சது, நான் இன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்கேன். இப்போ இது வந்து என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கலன்னா என்னை விட ஒரு ஃப்ராட் இருக்க முடியுமா? அப்போ என்னுடைய நான் வாழ்ந்த ஒரு சித்தாந்தம் என் குழந்தைங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இளைஞர்களுக்கு என்ன நீங்க சொல்ல போறீங்கன்னு வாங்க. இளைஞர்களுக்கு நான் ஒண்ணுமே சொல்லல, அவங்க அவங்க வேலையை பார்த்துப்பாங்க. பெரியவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம், நம்ம நம்ம வாழ்க்கையை நல்லா வாழ்ந்தாச்சு, ஆனா நல்ல வாழ்க்கையை நம் குழந்தைகளுக்கு கொடுப்பதுடைய முக்கியமான கடமை நமக்கு இருக்கு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடும்பங்கள்ல நம்ம வந்து குழந்தைகளை படிக்க வைக்கிறோம், குழந்தைங்களுக்கு நல்ல சொத்து சேர்த்து வைக்கிறோம். எதுக்காக? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே. வேற ஏதாவது காரணம் இருக்கா? இல்ல இல்ல. இது எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு அமைதியான அன்பான சூழலை, அரசியல் சூழலை கொடுக்காம போயிட்டோம்னா இதுக்கெல்லாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு மணிப்பூரை பாருங்க, வீட்டை விட்டு வெளியே யாரால வர முடியல. என்னதான் சொத்து இருந்தாலும், என்னதான் படிப்பு இருந்தாலும், என்னதான் வசதி இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. அந்த அளவுக்கு வன்முறை அங்க வளர்ந்துருச்சு. அது எப்படி வளர்ந்தது? ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி வளரல? ஏன்னா இன்னைக்கு அங்க இருக்கிற அரசியல் அந்த வன்முறையில் குளிர்காயும் அரசியல். தமிழ்நாட்டையும் வன்முறை பூமியாக மாத்துவதற்கு இவர்கள் தயங்க மாட்டார்கள். ஆனா நம்ம பண்ண ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஹிந்தி படிக்கல. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் உங்க ஊர்ல இவ்வளவு எதிர்ப்பு ஹிந்திக்கு அப்படின்னு. அப்ப எனக்கு தெரியல, நான் கூட யோசிப்பேன் எதுக்கு அப்படின்ட்டு. இப்பதான் புரியுது, மோடி சொல்றது ஒண்ணுமே நமக்கு புரியல, அதுக்குதான். அப்பவே நம்ம ஆளுங்க பாத்துட்டாங்க, பல விதமான மேட்சஸ் ஆடினவங்க. ஸோ எனக்கு எந்த விதமான கவலையோ பயமோ இல்லை. கண்டிப்பாக இது ஒரு வெற்றி கூட்டணி, ஒரு அருமையான வெற்றியை திருவள்ளூர் வந்து, திருவள்ளூர் தான் நம்பர் 1 கான்ஸ்டிடுவன்சி, நம்ம ரிசல்ட்லேயே நம்பர் 1 ஆக வருவோம். அதற்கு முழுக்க முழுக்க அந்த கிரெடிட் வந்து உங்களுக்கு தான் போய் சேரும். யார் வந்து களத்துல இறங்கி வேலை செய்யறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு இந்தியாவின் முக்கியமான ஒரு போராளி. அது நம்ம கடமையும் கூட. நன்றி, வணக்கம். Thank you.